இந்த இடம் தான் வந்து தமிழ்நாட்டில் ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸு தெரியாதவங்க என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் சோழியும் குடுமி சும்மாயே ஆடுங்க. எந்த அரசியல் நிகழ்வுக்கும் போகாத சோனியா காந்தி அம்மையார் திமுக மகளிர் அணி தலைவர் கனிமொழிக்க நிகழ்ச்சிக்கு இங்கே வந்தாங்கன்னா, மகளிர் நிகழ்ச்சிக்கு வந்து ஸ்டாலினை எம்பவர் பண்ணதுக்கு வராங்கன்னா அது சும்மாயே அவங்க வராங்க. அவங்க நோக்கம் இப்போ வந்து ராகுலை மு க ஸ்டாலின் சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கு ஆதரவு கோஷ்டிகளுக்கும் புரியாத ஒரு இது. தப்பு தப்பாக காங்கிரஸ் அதிமுக கூட்டணின்னு பரிதாபமாக லாஜிக்கே இல்லாமல் ஐயையோ என்னப்பா சொன்னீங்க தம்பிகளா சகோதரர்களா. இதுதான் தமிழருவி மணியன் பல கருப்பையா போன்றவங்கெல்லாம் உண்மையை புரியாமல் கலைஞர் மேலே உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் ஸ்டாலினை அணியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. வெப்புலகின் சூப்பர் ஸ்டார் தம்பி சவுக்கு சங்கர் கூட அதான் பேசிகிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் ஒரு காம்பினேஷனில் நின்று ஒரு மோடி எதிர்ப்புங்கிற ஒரு ஐடியாலஜி சொல்லும்போது இவங்களுக்கு இவங்க பலத்தை தாண்டி 15-20% வாக்குகள் வந்து அப்படியே குவியுது. அது வந்து காம்பினேஷனுக்கு கெமிஸ்ட்ரியில் வரக்கூடிய வாக்கு. அதை அப்படியே ஸ்டாலின் வந்து ஜோதிபாசு மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது உண்மை. Accept the reality. இந்த ரியாலிட்டியை ஒத்துக்கிட்டு ஸ்டாலினை தோக்கடிக்கக்குள்ள அடுத்த வேலையை தமிழருவி மணியனும் பழக்கருப்பையும் பார்க்கணும். நீங்கள் இந்தியா கூட்டணி கேட்டீங்க. நான் இந்தியா கூட்டணியின் தமிழ்நாடு அங்கமான கெமிஸ்ட்ரியோட இந்தியாவிலே ஒரே மாநிலத்தில் வெற்றியோடு இருக்கக்கூடிய அணியை பற்றி பேசுகிறேன். இந்த ஒரு மாநிலத்தில் தாங்க இது கெமிஸ்ட்ரியோட வெற்றியோடு இருக்குது. மற்ற மாநிலத்தில் அவங்களுக்கு எலக்ட்ரல் கெமிஸ்ட்ரி இதுவரை கிடையாது. ஸ்டாலின் வந்து ரெட்டலையை கிளியர் கட்டாக உண்டு இல்லைன்னா பண்ணிட்டு இருக்கிறாரு. 2024லையும் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த ஓட்டோட கண்டிப்பாக குறைச்சி தான் ஓட்டு எடுப்பீங்க. கண்டிப்பாக கமல் வாராரு நமக்கு ப்ளஸ்ஸுங்கிறத கூட்டணி கட்சிகள்கிட்ட ஸ்டாலின் இண்டிகேட் பண்ணதாட்டு தான் தகவல்கள் சொல்லுது.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்போ இந்தியா கூட்டணி குறித்து பேசலாம்னு சொல்லிட்டு தான் சார். இப்போ பாஜகவிற்கும் மோடிக்கும் எதிராக ஒரு வலுவான கூட்டணியாக இந்தியா கூட்டணி பல கூட்டங்கள் நடத்தி முடித்தாங்க. அப்போ இப்போ டெல்லியில் நடந்த கூட்டத்தில் மிகப்பெரிய சலசலப்புகள் ஏற்பட்டதாக செய்திகள் வந்துட்டுருக்கு. இந்தி குறித்த பிரச்சனை மேலோங்கி வருது. அப்புறம் யார் பிரதமர் வேட்பாளர் என்ற புள்ளியில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. சீட் ஷேரிங் இன்னும் பங்கிடப்படலை. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த விஷயங்களை?
அதாவது யார் பிரதமர்னு அறிவிக்கிறதுல பெரிய பிரச்சனை இருக்குது. சோனியா காந்தி தன் மகனை எல்லாரும் பிரைம் மினிஸ்டராக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்க்காங்க. அந்த வகையில் தான் அவங்க மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட தொடர்ந்து 2019 மாதிரி செய்தது மாதிரி ஸ்டாலின் செய்திருங்கிறதுக்காக அவங்க கனிமொழி நடத்தின மகளிர் மாநாட்டுக்கு கூட இவர் பிரியங்கா காந்தி அம்மையாரோட சோனியா காந்தி அம்மையாரும் கலந்துக்கிட்டாங்க. பெருசாக அவங்க ஒன்றும் அரசியல் நிகழ்ச்சிகளில் சோனியா காந்தி அம்மையார் கலந்துக்கல. ஆனால் மகளிர் மாநாடுங்கிறதுல கனிமொழி கேட்டுக்கணுங்கிறது கிடங்க ஸ்டாலின் தன் மகன் ராகுல் காந்தியை பிரதமராக சொல்லணுங்கிறதுக்காக இறங்கி வந்து அதை பண்ணாங்க. ஆடிட்டர் குருமூர்த்தி துக்ளக் இதழில் கூட அவர் சோனியா காந்தி அம்மையார் வந்து ராகுல் காந்தியை மு.க. ஸ்டாலின் பிரதமராக சொல்லணுங்கிற அதில் தெளிவாக இருக்கிறாருங்கிறத எழுதினார். ஏன்னா ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸை பார்க்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர், ஆல் இண்டியாவில் மிகுந்த அரசியல் அனுபவம் கொண்டவர், அவர் அந்த கருத்தை சொன்னார். எனக்கும் என்னோட சோர்சஸ் சொல்கிறதுலையும் என்னோட அனுமானப்படியும் சோனியா காந்தி அம்மையார் வந்து 2004 கலைஞர் சோனியா காந்தி அம்மையாரை பிரதமராக சொன்னது மாதிரி, 2019 மு.க. ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தியை பிரதமராக சொன்னது மாதிரி ராகுல் காந்தியை பிரதமராக சொல்லணும் மு.க. ஸ்டாலின்ங்கிற எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்குது. அதுக்கு வந்து மு.க. ஸ்டாலினை தயார் பண்ணுறத, அது அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுறது, தயார் பண்ணுறது, அதை மோட்டிவேட் பண்ணி பழையது மாதிரி 2004 19 மாதிரி சொல்லுங்கன்னு கேட்குற வேலையில் சோனியா காந்தி அம்மையார் இருக்காங்க. இதற்கிடையில் ஸ்டாலின் அதுக்கு சொல்லுவார் கடைசியாக. ஆனால் அவசரப்பட்டு சொன்னால் மம்தா பானர்ஜி அண்ட் நிதிஷ்குமார், அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க பகையை சம்பாதிக்க வேண்டியிருக்கும், இவங்க ஸ்டாலினுக்கு எதிராக ஏதாவது பேசுவாங்கங்கிறதுல ஸ்டாலின் நிதானம் காட்டுறாரு.
ஆனால் மம்தா பானர்ஜி உடச்சி பேசிட்டாங்க சார், ஒரு தலித்தா முதல்வர் ஆகணும் அப்படின்ற மாதிரி பேசினதா தகவல் வந்திருக்கு.
நிச்சயமாக அவங்க கேட்கத்தானே செய்வாங்க. ஒரு தலித்து தான் முதல்வராக வரணும்னு, பிரதமராக வரணும்னு அவங்க சொன்னாங்கன்னா அந்த ஊரில் உள்ள தலித் மக்கள் மத்தியில் அவங்களுக்கு ஒரு ஆதரவு வளையம் பெருகும். வெஸ்ட் பெங்காலில் பெருகும், டெல்லியில் பெருகும். ஸோ அவங்க அதை விரும்புகிறாங்க. பட் நிதிஷ்குமார் தான் வரணும்னு நினைக்கிறார். ஏற்கனவே ஒரு தலித்து மாஞ்சியை வந்து முதலமைச்சராக்கின நிதிஷ்குமார் தான் பிரதமராக வரணும்னு நினைக்கிறார். உடனே அவர் கோவப்பட்டு பாரத் நீ பேசிட்டாரு, இந்தி விஷயத்தில் திமுக மோதிட்டார், இதெல்லாம் எங்கேயோ உள்ள சண்டையை எங்கேயோ காட்டுற மாதிரி உள்ள ஒரு விஷயந்தான். அந்த விஷயத்தை தான் வந்து நிதிஷ்குமார் வந்து திமுக மேலே சாடிட்டார். காரணம், அவர் தன்னை பிரதமராக சொல்லணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. தன் மகனை ஸ்டாலின் சொன்னால் நல்லா இருக்குமேனு சோனியா காந்தி அம்மையார் எதிர்பார்க்குறாங்க. இந்த இடம் தான் வந்து தமிழ்நாட்டில் ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸு தெரியாதவங்க என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் சோழியும் குடுமி சும்மாயே ஆடுங்க. எந்த அரசியல் நிகழ்வுக்கும் போகாத சோனியா காந்தி அம்மையார் திமுக மகளிர் அணி தலைவர் கனிமொழிக்க நிகழ்ச்சிக்கு இங்கே வந்தாங்கன்னா, மகளிர் நிகழ்ச்சிக்கு வந்து ஸ்டாலினை எம்பவர் பண்ணதுக்கு வராங்கன்னா அது சும்மாயே அவங்க வராங்க. அவங்க நோக்கம் 2004 சோனியாவை கலைஞர் சொன்ன மாதிரி, 19 ராகுலை சொன்னது மாதிரி இப்போ வந்து ராகுலை மு.க. ஸ்டாலின் சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கு ஆதரவு கோஷ்டிகளுக்கும் புரியாத ஒரு இது. தப்பு தப்பாக காங்கிரஸ் அதிமுக கூட்டணின்னு பரிதாபமாக லாஜிக்கே இல்லாமல் ஐயையோ என்னப்பா சொன்னீங்க தம்பிகளா சகோதரர்களா இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம சொன்னோம், இந்த கூட்டணி அவங்க நோன் டெவிலிஸ் பெற்றதான் அன்னோன் ஏஞ்சல்னு கூட எடுத்துடுங்க. இது வந்து வெற்றி பெற்ற கூட்டணி, வெற்றி தொடர்றது வர தொடரும். ஸோ லாபம் எல்லா எம்பிக்களும் அங்கே ஸ்டாலின் கூட்டணி தான் இருக்குன்னு சொல்லிட்டாப்புல. விஜய் வந்தாலும் ஒரு சர்வே எடுத்து எடப்பாடிக்கு சிங்கிள் டிஜிட்டில் ஓட்டு இருக்குன்னு கொண்டு கொடுத்தே கொடுத்தே விட்டார் சோனியா காந்தி அம்மையார்கிட்ட. இதே மாதிரி நிறைய எம்பிக்கள் பண்ணிட்டாங்க. சோனியா காந்தி அம்மையார் இது அவங்களுக்கு தெரியுது, நமக்கு ஒரு வேல்யூ இருக்கனால தான் நம்மளே வந்து கலைஞர் சொன்னார் 2004 வேல்யூ இருக்கனால தான் மகனை 19 ஸ்டாலின் சொன்னாருன்னு தெரியுது. அந்த வேல்யூ அவங்களுக்கு இருக்குது.
இப்போ அந்த வேல்யூ கம்மியாயிடுச்சா சார்? ஏன் ராகுல் காந்தியை பிரதமராக ஏற்றுக்கொள்வதில் என்ன சிக்கல் இருக்குது இந்தியா கூட்டணிக்கு?
இந்தியா கூட்டணிக்கு வந்து அந்த வேல்யூ கிடையாது. இந்தியா கூட்டணியில் வட இந்தியாவில் வந்து ராகுல் காந்தியை இத்தாலி பெண்மணியான சோனியா காந்திக்கு மகனாட்டு 25% பிராமணா தான் பார்க்குறாங்க. தத்திராயத்தை கோத்த கவுல் பிராமணரை வட இந்திய இந்துக்கள், இந்து உணர்வு கொண்டவர்கள் வந்து குறிப்பாக தேசபக்தியும் தெய்வபக்தியும் கொண்ட வட இந்திய பிராமணர்கள் வந்து 25% பிராமணனாக தான் ராகுல் காந்தியை பார்க்குறாங்க. இது சோனியா காந்திக்கு மகனாக தான் பார்க்குறாங்க. இங்கே உள்ள எல்லா மக்களுமே வந்து இந்திரா காந்திக்கு பேரனாக பார்க்குறாங்க. இதான் உண்மை. நம்ம accept the reality, then try to go beyond there. எனக்கு மோடிக்கு இங்கே செல்வாக்கு வளரணும், மோடிக்கு வந்து வெற்றியை பெறணும்னு ஆசை நிறைய உண்டு. பட் அதுக்குள்ளே வந்து 2014 மாதிரி ஒரு சில சீட்டுகள் தான் அங்கே பெற முடியும்ங்கிறதான் யதார்த்த உண்மை. அந்த யதார்த்த உண்மையின் பக்கம்னு நான் பேசுகிறேன். மற்ற ஒரு மோடி மேலே அக்கறை இல்லாதவங்க, நன்மையில் அக்கறை இல்லாதவங்கெல்லாம் அவங்க இச்சஸை சொரியறதுக்கு எடப்பாடியோட கூட்டணி வந்தால் போதும்லாம் டெல்லி ராஜகோபால் போன்றவங்கெல்லாம் அவங்க மோடி மேலே அக்கறை இல்லாதவங்கன்னு சொல்ல முடியாது, மோடிக்கு ஆதரவாளர் தான். தப்பான கணக்கில் அவங்க சொன்னாங்க. நம்ம வந்து இந்த இடத்துக்குள்ளே இப்படி தான் இருக்குது, 2014 வியூகம் தான் கரெக்டாக இருக்கும், எடப்பாடி கூட போனால் அவருக்கு எதிர்ப்பும் சேர்ந்து 19 மாதிரி புட்டுக்கிட்டு போயிடும் நம்ம சொன்னால் நம்ம கருத்தை மோடி இந்த விஷயத்தில் எடுத்துக்கிட்டார். ஸோ அவங்க வந்து தனிச்சு போட்டியிடக்கூடிய ஒரு வியூகத்தை எடுத்து 2014 வியூகத்தில் மோடி பாஜக தரப்பினர் போகிறாங்க. இங்கே வந்து இது இருக்குங்கிறது நம்ம மறுக்க முடியாது. இதுவரை அது டிஸ்ப்ரூவ் ஆகலை. 71ல் ப்ரூவ் ஆகிட்டு, 80ல் ப்ரூவ் ஆகிட்டு, 2004ல் ப்ரூவ் ஆகிட்டு, 2019ல் ப்ரூவ் ஆகிட்டு, அது ப்ரூவ் ஆகக்கூடாது, அதில் டேமேஜ் வரணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். அந்த வகையில் தான் இந்த இடத்துக்குள்ளே காங்கிரஸ் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லிக்கிட்டு சமூக நீதியை சூறையாடுது, முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் நாடார்களுக்கு அநீதி பண்ணுது, முஸ்லீம் கிறிஸ்டின் நாடார்கள் காங்கிரஸுக்கு ஏமாளியாட்டு வாக்களிச்சிட்டு இருக்காங்கன்னா நம்ம ஹைலைட் பண்ணுறோம். இவங்க வந்து காங்கிரஸை விட்டு எங்கேயாவது போனால் நமக்கு லாபம் தாங்கிறதா நம்ம கருதுகிறோம். தென் மாவட்டத்தில் ஒரு புதிய கட்சிக்கிட்ட கிறிஸ்டின் முஸ்லீம்ஸு நாடார்கள்லாம் போயிட்டு இருக்கிறாங்க, காங்கிரஸ் வந்து இந்த தரப்பை புறக்கணிக்கிறாங்கங்கிற கருத்து வந்து தென் மாவட்ட மக்கள் அந்த புயல் வெள்ள காலத்தில் கூட தெளிவாக பரவிட்டு இருக்குது. காங்கிரஸ் தலைவர்கள் யாரும் குறிப்பாக அந்த புயல் வெள்ள இதுகளை போய் பார்க்கல, சோனியாவே ராகுல வரல. இங்கே ஒரு மாநில கட்சியான நாம் தமிழர் சீமான் வந்து ஃபுல்லாக ஒரு 10 நாட்கள் அங்கே இருந்து பார்த்துட்டு இருக்காருங்கிற கருத்து அங்குள்ள கிறிஸ்தவ முஸ்லீம் மக்கள் மத்தியிலையும் காங்கிரஸுக்கு வாக்களிக்கக்கூடிய நாடார்கள் மத்தியிலையும் ஒரு கருத்தாக பரவுதுங்கிறதும் உண்மை. எந்த அளவுக்கு அது பாதிக்க போகுதுங்கிறது 2019 தேர்தல் மாதிரி இல்லாமல் 24ல் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு அந்த பகுதியில் வாக்கு சரிவு இருக்காங்கிறத பார்த்து தான் நாம் சொல்ல முடியும். பட் பிரசிடெண்ட்டு அவங்க 71, 80, 2004, 2019 ஸ்வீப் பண்ணியிருக்காங்கிறது உண்மை. அதை நம்ம மறைச்சிட்டு பேச வேண்டாம்.
திமுக கூட்டணி எப்படி சார் இருக்கு? இப்போ நீங்கள் பேசும்போது சொல்லிட்டு இருந்தீங்க, இது மாதிரி திமுக தலைவர் வந்து கூட்டணி தலைவர்கிட்டலாம் பேசியிருக்காரு அப்படின்ற செய்தி சொன்னீங்க. என்ன நடந்துட்டு இருக்கு?
திமுக கூட்டணி ஆர்கே நகரில் டெபாசிட் இழந்த கூட்டணி இதுதான். தமிழருவி மணியன், பல கருப்பையா போன்றவங்கெல்லாம் உண்மையை புரியாமல் கலைஞர் மேலே உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் ஸ்டாலினை அணியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அது தவறு. சவுக்கு சங்கர் கூட அதைத்தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. சவுக்கு சங்கர் கூட அதைத்தான் பேசிகிட்டு இருக்காரு. வெப்புலகின் சூப்பர் ஸ்டார் தம்பி சவுக்கு சங்கர் கூட அதான் பேசிகிட்டு இருக்காரு. ஆர்கே நகரில் மு க ஸ்டாலின் என்ன நினைச்சாரு? அதிமுக பிரிஞ்சுக்கிட்டு நம்ம யாரை விட்டாலும் ஜெயிக்கும்னு நினைச்சாரு. மருது கணேசன் கொண்டு விட்டார். சரிதானா? மருது கணேசன் விட்டார். அந்த அம்மையார் ஒருத்தர் சற்குண பாண்டியனுக்கு மருமகா ஜெயலலிதாவை ஏற்றுனாங்களே, அந்த அம்மையார் கூட டிக்கெட் கொடுக்கல. இது வந்து யாரை விட்டாலும் ஜெயிக்கும்னு மருது கணேச விட்டார். என்னாச்சு? மூணாவது இடம் போய் 13% ஓட்டு திமுக ஆயிடுச்சு. அப்போ ஸ்டாலின் எவ்வளோ பெரிய குழப்பத்தில் அன்னைக்கு இருந்திருப்பார். இப்போ நாம சொன்ன அன்னைக்கு இடைத்தேர்தல் பொது தேர்தலுக்கு பொருந்தாது, திண்டுக்கல் தமிழ்நாட்டு பொருந்தாதுங்கிறத நாம சொன்னோம். நாம சொன்னதை வச்சு தான் இபிஎஸும் ஓபிஎஸும் அறிக்கையும் அதை தான் பிரதிபலிச்சாங்க. ஸோ அவங்க அதை பிரதிபலிக்கும் போது ஸ்டாலினுக்கும் பொருந்துச்சு. ஸ்டாலினும் மூணாவது இடம் போன ஒரு அதிர்ச்சி ஸ்டாலினுக்கு இருந்தாலும் கூட அதை வந்து டிடிவி தினகரன் எனக்கு அதிமுக வேணும் அதிமுக வேணும்னு சண்டை போட சின்ன பிள்ளை மாதிரி பிடிவாதம் பிடிக்க, ஐயா நீங்கள் தான் ரெட்டலையும் உதயசூரியனையும் தோக்குடிச்சு நம்பர் 1 ஆகிட்டீங்களே, உங்களுக்கு எதுக்கு அதிமுகவும் ரெட்டலையும்னு கேட்டால் அவர் வந்து அதையே சொல்லி இந்த ஆர்கே நகர் வெற்றியை அவருக்கு வெற்றியை அவரே நல்லிஃபை பண்ணிட்டாரு. தவறான ஒரு வியூகம் எடுத்துட்டார். அதில் ஸ்டாலினுக்கும் ஒரு அதிர்ஷ்டம்தான். அது அந்த வெற்றியை எடுத்துக்கிட்டு மக்கள் மத்தியில் தினகரன் போகாதது. அதன் விளைவு ஸ்டாலின் வந்து 2019 அதே அணியை வச்சுக்கிட்டு 53% வாக்குகளும் 38 சீட்டையும் ஜெயித்துட்டார். இந்த இடம் தான் நுணுக்கமாக பார்க்க வேண்டிய இடம். அரசியல் அனலிஸ்ட் வந்து காழ்ப்புணர்ச்சியில் பார்க்கக்கூடாது. கலைஞர் உங்களுக்கு பிடிக்கலன்னா அதுக்கு 1000 காரணம் இருக்கலாம். ஏன் நானும் கலைஞரை வந்து கலைஞருக்கு பிளண்டர்னு அடிப்பேன். எல்லாரும் அண்ணாவே தோக்கும்போது கலைஞர் ஜெயித்தாருன்னா அது சாதனைன்னு சொல்லுவேன். காலி ஸ்பேடு ஸ்பேடுங்கிற பாணியில் நம்ம சொல்லுவேன். பட் இந்த அணியோட தன்மை என்னென்னா 29% ஓட்டு வர வேண்டிய திமுக காங்கிரஸ் 39% போயிட்டு 30 வர வேண்டியவங்க 40க்கு வந்துட்டாங்க. 10% அந்த காம்பினேஷனில் கிடச்சிடுச்சு. அந்த காம்பினேஷனில் கிடைச்சதுக்கு காங்கிரஸுக்கும் பங்கு உண்டு, திமுகவுக்கும் பங்கு உண்டு. ஸோ அந்த காம்பினேஷன் ரெண்டு பேரும் பிரிஞ்சால் அந்த காம்பினேஷன் அடிபடும். ரெண்டு பேரும் பிரிஞ்சால் அந்த காம்பினேஷன் அடிபடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவை. காங்கிரஸுக்கு பலம் 4.3% தான். வாசம் போன பிறகு அதுவும் இல்லை. 96ல் அதிமுக கூட்டணியில் காங்கிரஸ் 0. குமரி அனந்தன் டெபாசிட் இழந்தார் கன்னியாகுமரியில். 99ல் அதிமுக காங்கிரஸ் கூட்டணியில் அது பொருந்தா கூட்டணியில் அதுவும் காலியாகி 9 சீட்டு, அதில் 11 சீட்டுக்கு 9 சீட்டு அடிபட்டு போச்சு. அதே போல் இப்போ வந்து காங்கிரஸுக்கு பலம் வந்து ரொம்ப மோசம் போயிட்டு கீழே போயிட்டு, ஆனால் திமுக காங்கிரஸ் காம்பினேஷனுக்கு 10% கூடுதல் வருது. இந்த 10%ம் காங்கிரஸுக்கு ஓட்டு அல்ல, இந்த காம்பினேஷனுக்கு ஓட்டு. அந்த காம்பினேஷன் ஓட்டுக்கு மரியாதை பெரிய கட்சிக்கு தான் கொடுக்க முடியும். என்றாலும் காங்கிரஸும் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணுது. அடுத்தபடியாக இந்த 40% கூட விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, சிபிஎம், சிபிஐ எல்லாம் சேர்றாங்க. மதிமுக செல்வாக்கு 0.9. அண்ணன் வைகோ அவர்களை குறைச்சி நான் மதிப்பிடலை, டேட்டாவை சொல்கிறேன். அண்ணன் மேலேயோ துரை வைகோ மேலேயோ மிகுந்த ஒரு பாசம் கொண்டவன் தான் நான், அது மறுக்கல. அண்ணன் ராசி இல்லாதவரெல்லாம் சொல்லும்போது சொன்னவர்களை கடுமையான வார்த்தைகளாக நான் சாடியிருக்கேன். என்னோட வீடியோக்களை பார்த்தா தெரியும், மிக கடுமையான வார்த்தைகளாக நான் சாடியிருக்கேன். இன்றைக்கி அண்ணன் தொடர் வெற்றியில் இருக்கிறார். அதுக்கு காரணம் திமுக ப்ளஸ் மதிமுகவுக்கு ஒரு சோசியல் காம்பினேஷன் இருக்குது. தெலுங்கு தாய்மொழி மக்கள் கன்சால்டேட் ஆகிறாங்க. அடுத்தால சகோதரர் திருமாவளவன், வெற்றி வீரர் திருமாவளவன் சொல்லக்கூடிய ஒரு மனப்பக்குவம் எனக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவங்க சொன்னால் அவங்களையும் நான் கைகுலுக்கி பாராட்டுறேன். அப்படி இருக்கக்கூடிய வெற்றி வீரர் சகோதரர் திருமாவளவன் தனிச்சு 0.7% வாட்டு தான் எடுத்தார். அடுத்து காங்கிரஸை நான் பேசிட்டேன். அப்போ கம்யூனிஸ்டுகள் 0.5% தான் எடுத்தாங்க, 1% கீழே தான் எடுத்தாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து வரும்போது 40 + 1 4, 40 + 1 3, 43% வாக்கு வரணும். ஆனால் 53% வாக்கு வந்து. ஸோ இதுதான் காம்பினேஷன் ஓட்டு. இவங்கெல்லாம் ஒரு காம்பினேஷனில் நின்று ஒரு மோடி எதிர்ப்புங்கிற ஒரு ஐடியாலஜி சொல்லும்போது இவங்களுக்கு இவங்க பலத்தை தாண்டி 15-20% வாக்குகள் வந்து அப்படியே குவியுது. அது வந்து காம்பினேஷனுக்கு கெமிஸ்ட்ரியில் வரக்கூடிய வாக்கு. அதை அப்படியே ஸ்டாலின் வந்து ஜோதிபாசு மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது உண்மை. Accept the reality. இந்த ரியாலிட்டியை ஒத்துக்கிட்டு ஸ்டாலினை தோக்கடிக்கக்குள்ள அடுத்த வேலையை தமிழறி மணியனும் பழக்கருப்பையும் பார்க்கணும். ஸ்டாலின் வந்து கலைஞரோட புத்திசாலி. ஜோதிபாசு மாதிரி தன்னை இப்போ திங்க் பண்ணி போறாருன்னா கலைஞரோட புத்திசாலின்னு தான் அர்த்தம். கலைஞர் மத்திய அமைச்சர் பதவிக்காக அணியை காலி பண்ணார். பல முறை சேரிட்டி பாய்ஸ்ன்னு சொல்லி மோகன்குமாரமங்கலத்தையும் சி சுப்பிரமணியத்தையும் நக்கல் அடித்து எம்ஜிஆரை உருவாக்குறதுக்கு அவர் ஒரு தவறான அரசியலை வெற்றி மதப்பில் செய்தார். இந்த மாதிரி அவர் மத்திய அரசு பதவிக்காக அணியை காலி பண்ணி கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் எதிர்ப்பை சம்பாதிச்சார். இந்த தவறுகள்ல இருந்தெல்லாம் பாடம் படித்து எவனோ ஒருத்தன் இறந்ததை வச்சு நான் ஜெயிக்கலைன்னு ஜெயலலிதா அம்மையார் சொல்லி இப்போ பர்கூரில் அவங்களே தோற்று போனாங்க 5 வருஷத்தில். இதிலெல்லாம் பாடம் படித்து கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர் தவறுலேருந்து பாடம் படித்து அணியை சிதற விடக்கூடாதுங்கிறதுல ஜோதிபாசு மாதிரி இருக்கிறாருங்கிறதுல ஸ்டாலின் உறுதியாக இருக்கிறார். இப்போ இந்த வலைத்தளங்களில் பேசக்கூடியவங்களும் இவங்களுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுவாங்களே தவிர அறிவுபூர்வமான சிந்தனையே கிடையாது. ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிட்டு எப்படி அதுக்கு வியூகம் வைக்கணுங்கிற எண்ணமே கிடையாது. அவங்க அந்த காழ்ப்புணர்ச்சியிலையும் வன்மத்திலையும் கலைஞர் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சி வன்மத்திலையும் ஸ்டாலின்ட்ட காட்டுறாரு. கலைஞர் பொலிட்டிக்கல் பிளண்டர் 1000 பண்ணார். காமராஜ் ஆண்டி காமராஜ் ஓட்டை வாங்கி வச்சுக்கிட்டு நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு சொல்லிக்கிட்டு ஆண்டி காமராஜ் ஓட்டெல்லாம் திண்டுக்கல்ல எம்ஜிஆர்ட்ட இழந்தார். இது எவ்வளோ பெரிய அரசியல் அறிவின்மை. நீங்கள் வாங்கி வச்சிருக்கிறதே காமராஜ் எதிர்ப்பு ஓட்டு. அப்போ நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு சொன்னால் உங்கள் ஓட்டு எங்கே போகும்? எம்ஜிஆர்ட்ட போயிட்டு அதை KAKM எம்ஜிஆரும் பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு அந்த ஓட்டை அப்படியே தூக்கிட்டாங்க. கலைஞர் ராஜேந்திர குரவுக்கு இது பெரிய எடுத்துக்காட்டு, உதாரணம். தமிழறிமணியன் பழக்கற்பியெல்லாம் இதை சிந்திப்பாங்களான்னு எனக்கு தெரியல, தராசு சேமனனுக்கு தெரியும் அதெல்லாம். அடுத்து வந்து டாக்டர் ராமதாஸை டீல் பண்ண விதம். டாக்டர் ராமதாஸை வந்து இடஒதுக்கீட்டையும் கொடுத்துக்கிட்டு அவர் அழுகுன மாம்பழத்தை தந்துட்டாருன்னு சொல்லி இவரை ஸ்னப் பண்ணிக்கிட்டு அரசியல் சக்தியாட்டம் ஆகிட்டார். அப்போ இது எது ராஜதந்திரம்? படையாச்சியையும் மாணிக்கவேல் நாயக்கரையும் காங்கிரஸுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு தந்தை பெரியார் காமராஜரை ஜாதியை ஒழிச்சிட்டார் காமராஜர். 1000 ஆண்டுகளாட்டு ஆழ்வாரும் நயனாரும் செய்ய முடியாத காமராஜ் சிம்பிளாக செய்துட்டாருன்னு காமராஜரை பாராட்டினார் பெரியார். உருவம் இல்லாமல் அதை பண்ணிட்டார். நீங்கள் அரசியல் கட்சியை ஆரம்பிக்காத ராமதாஸுக்கு வீரபாண்டி ஆறுமுகம் சொன்னார்னு 20% கொடுத்துக்கிட்டு அவர் அந்த 20% அழுகுன மாம்பழம்னு விமர்சனம் பண்ணிட்டு அரசியல் சக்தி ஆயிட்டார். அப்போ ராமதாஸ் இதில் அவுட் அவுட் பண்ணிட்டார் கலைஞரை. ஸோ இதெல்லாம் நான் ஒடிப்படியாக பேசுகிறேன், டான் டான்னு அடித்து பேசுவேன், தரவுகளோட பேசுகிறேன். காழ்ப்புணர்ச்சியிலும் வன்மத்திலையும் செயல்படக்கூடியவங்க பல கருப்பையாகவும் தமிழர் மணியனும். நமக்கு அது கிடையாது. உண்மை நிலைமை என்னதோ அதை வந்து தேங்காய் உடைக்கிற மாதிரி டான் டான்னு உடைச்சி பேசிகிட்டு இருக்கிறேன். அப்போ அந்த வகையில் ஸ்டாலின் இதிலெல்லாம் பாடம் படித்து ஜோதிபாசு மாதிரி அணியை காப்பாற்றணும். இந்த அணி வந்து நம்ம ஒன்றும் ஜெயலலிதா இல்லை, ஸ்டாலின் ஒன்றும் ஜெயலலிதா இல்லை. ஜெயலலிதா மாதிரி 40லலாம் நிற்கிற வேலையெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, அது வேலைக்கு ஆகாது. அப்போ நம்ம அளவு உயரத்தை புரிஞ்சுக்கிட்டு கலைஞர் செய்த தவறையோ, ஜெயலலிதா 91 to 96 செய்த தவறையோ, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் செய்த தவறையோ செய்யாமல் அந்த அணியை கட்டி காத்து கொண்டு போகணும்னு அவர் போகிறாரு. இதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த அணி வெற்றி தொடரும், வர தொடரும். அப்போ இப்போ சோனியாவுக்கும் ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸில் தன் மகனை பிரைம் மினிஸ்டர் சொல்கிறதுக்கு ஸ்டாலின் தேவைப்படுறாரு. ஸோ இந்த அணியை தோற்கடிக்கணும்னா நீங்கள் இந்தியா கூட்டணி கேட்டீங்க, நான் இந்தியா கூட்டணியின் தமிழ்நாடு அங்கமான கெமிஸ்ட்ரியோட இந்தியாவிலே ஒரே மாநிலத்தில் வெற்றியோடு இருக்கக்கூடிய அணியை பற்றி பேசுகிறேன். இந்த ஒரு மாநிலத்தில் தாங்க இது கெமிஸ்ட்ரியோட வெற்றியோடு இருக்குது. மற்ற மாநிலத்தில் அவங்களுக்கு எலக்ட்ரல் கெமிஸ்ட்ரியே இதுவரை கிடையாது. இது இங்கே மகாராஷ்டிராவிலலாம் சிவசேனா கூட என்ன வரப்போகுதுன்னு தெரியாது. பீகாரில் ஒரு எலெக்ஷனில் ஜெயித்திருக்காங்க, நான் மறுக்க வரல, நம்ம 2015 நினைக்க ஜெயித்திருக்கிறாங்க. இங்கே வந்து கெமிஸ்ட்ரியே டெஸ்ட் ஆகலை மகாராஷ்டிராவில். ஸோ கெமிஸ்ட்ரி இங்கே டெஸ்டான ஒரே இடம் வந்து தமிழ்நாடு தான். இதற்கும் நம்மகிட்ட வீகம் இருக்குது. திமுக இந்தியா கூட்டணி ஸ்டாலின் அணிக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேட் ஆகுறாங்க. சும்மா எஸ்டிபியையும் இது தமிமுன் அன்சாரியும் ஒரு கிறிஸ்தவ விழாவிலையும் எடப்பாடி கலந்துக்கிட்டாருன்னா எந்த கிறிஸ்டின் முஸ்லீமும் எடப்பாடியை நம்பி போட மாட்டாப்புல. சீமானுக்கு போடக்கூடிய அளவு கூட கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் கண்டிப்பாக எடப்பாடிக்கு போட மாட்டாங்க. இது 2024 தெரியும். காரணம் எஸ்எஸ்என் சர்வேலெல்லாம் தஞ்சாவூரில் 80% கிறிஸ்டின் ஸ்டாலினுக்கும் ஒரு 19% சீமானுக்கும் போடுறதா சொல்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் 80% முஸ்லீம் ஸ்டாலினுக்கும் 17% சீமானுக்கும் போடுறதா சொல்கிறாங்க. ஸோ சீமானை நம்புவாங்க, அவர் இந்த மக்களுக்காக மக்களோட போய் நிற்கக்கூடியவர். எடப்பாடி சந்தர்ப்பவாதத்துக்கு பேசக்கூடியவர். அவரை கிறிஸ்டின் முஸ்லீம் நம்ப மாட்டாங்க, அவர் தப்பு கணக்கு போடுறாரு. இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் திமுக தரப்பில் 80% கன்சால்டேட் ஆகிறதுக்கு அடுத்து சீமான் கூட தான் போவாங்க. ஏன்னா முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலையை வந்து யாரும் கேட்காத போது சீமான் தான் கேட்டார். அதை தான் இப்போ எடப்பாடி ஃபாலோ பண்ணுறாரு. சீமானுக்கு கொள்கையை தான் 2.5 வருஷத்துக்கு பிறகு தூங்கி முழிச்சு கும்பகர்ண மாதிரி தூங்கிக்கிட்டு இப்போ முழிச்சிட்டு வந்து சீமான் சொன்னதான் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இது மக்களுக்கு தெரியும். இந்த உண்மையை தராசு ஷேமண்ணன் சொல்லாமல் இருக்கலாம், மணி சொல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கலாம். நான் உண்மையை சொல்கிறேன், அவ்வளவுதான். உண்மையை சொல்கிறேன், அவ்வளோதான். இதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அப்போ இதை முறியடிக்கணும்னா கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு எதிராக ஒரு சாஃப்ட் இந்துத்துவா கன்சால்டேஷன் கொண்டு வரணும். அதுக்கு பாஜக தேவை. அடுத்தால பறையர் சமூகம் திருமாவளவன் 0.7% தான் எடுத்தார். பட் அப்படி குவிகிறாங்க. பறையரும் வந்து ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக எஸ்எஸ்என் சர்வேல சீமானை தான் ஆதரிக்கிறாங்க. பொது தொகுதியில் ஆதித்தமிழர், ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது. அயோத்திதாச பண்டிதார், ரெட்டைமலை சீனிவாசன், அம்பேத்கர் அதிகம் பேசக்கூடிய ஒரு தலைவராக சீமான் இருக்கிறதுக்கு பறையர் சமூகம் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக சீமானை தான் ஆதரிக்காங்க. எடப்பாடி அங்கே வந்து வன்னியர் கட்சி அவர் கட்சியை பார்க்குறாப்புல. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? பாமக வச்சுக்கிட்டு இதுக்கு எதிராக இன்னொரு கன்சால்டேஷனை பண்ணணும். இன்னும் ஒன்று நடக்குது, அது பிறமொழியாளர்கள் வந்து அண்ணன் வைகோ இயல்பாட்டே திமுகவில் உள்ள பிறமொழியாளர் டாமினேஷன், இதில் வந்து அவங்க திமுக கன்சால்டேட் ஆகிறாங்க. அதுக்கு நாம் தமிழரை பயன்படுத்தலாம். பட் நாம் தமிழரை நான் கூட்டணிக்கு போகக்கூடிய கட்சியாட்டு நான் சொல்ல விரும்பலை. நான் மனசாட்சிப்படி நியாயமாக பேசுவேன். 1, 4, 7ன்னு போகக்கூடியவங்க ஜம்பிங்கில் போகிறத விட அவங்க ஜம்பிங்கில் போயிட்டு தான் இருப்பாங்க. அவங்க மூணாவது ஜம்பிங் வந்தாங்கன்னா நாலாவது ஜம்பிங் தான் பார்ப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவீங்க, நான் இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவேன். தங்களோட சுயநலத்துக்காக விஜயகாந்த்கிட்ட காட்டின போலித்தனமான டக்கால்ட்டி வேலைகளை சில அரசியல் விமர்சகர்கள் வந்து சீமான்ட்ட காட்டுறாப்புல. அது வந்து அரசியல் விமர்சகராவது யாராவது என்னதான்னு சீமான் வந்து அதை அடிச்சிட்டார். திமுக அண்ணா திமுக நான் தோக்கடிச்சு காட்டுவேன், வீரப்பன் கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாக்கு என்ன பேருன்னு இங்கே பேசிட்டார். எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாலின்னு பேசுகிறாரு. கலைஞர் அந்த சமாதியையே நான் தெராவோட சுடுகாடுன்னு சொல்கிறாரு, பேனா சிலையை உடைப்புன்னு சொல்கிறார். அவர் தெளிவாக தனிச்சு போகிறாருங்கிறத போயிட்டார். பட் அந்த அவரோட ஒரு அரசியலில் ஸ்டாலினுக்கும் ஒரு லாபம் இருக்குது. பிறமொழியாளர்கள் ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் பண்ண ஒரு லாபம் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ளே என்னோட பார்வை, மு க ஸ்டாலினை தமிழ்நாட்டில் தோக்கடிக்கணும்னா இந்தியா அணி இந்தியாவிலே நல்லா இருக்குது, தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா 1 to 1 கொண்டு வரணும். 1 to 1ல ஐயா எடப்பாடி பழனிசாமி வேணும். அவர் ஒரு 15% ஓட்டு எடுப்பார், அதுக்கு மேலே ஒன்றும் எடுத்துக்கிட மாட்டார். கடைசி நேரத்தில் ஜெயிக்க முடியாது இந்த அணி அணி தோக்கும் போது அவங்கெல்லாம் சிதறிடுவாங்க, மன வலிமை இழந்துருவாங்க.
புது உத்வேகத்துடன் செயல்படுற மாதிரி தெரியுது சார். இப்போ சமீபத்தில் பொதுக்குழு கூட்டம்லாம் நடத்தியிருக்காங்க, ஒற்றை தலைமையாக பொதுக்குழுக்கு வந்திருக்காரு, பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக பெரிய சக்தியாக அவர் தான் இருக்கார். 62 எம்எல்ஏ, 90-95% கட்சி எல்லாம் அவர் தான் இருக்கிறாரு. கொங்கு வேளாளரோட பேக்கிங் எல்லாம் அவர் தான் இருக்கிறாருங்க. நான் மறுக்கவே வரல. இதுவரை அவர் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியலை. எம்ஜிஆருக்கு ரெட்டலையும் கலைஞருக்கு உதயசூரியனும் ரெட்டலை எங்கேயோ இருந்தது. ஜெயலலிதாவுக்கு ரெட்டலையும் கலைஞருக்கு உதயசூரியனும் கடைசி கட்டத்தில் 11, 14, 16 உண்டு இல்லைன்னு ஜெயலலிதா அம்மையார் பண்ணிட்டு போயிட்டாங்க. 16ல் அந்த அளவுக்கு பண்ணலை, வெற்றி பெற்றுட்டாங்க. ஆனால் உதயசூரியன் தான் ரெட்டலையோட ரெண்டு வாரம் 1 to 1 போட்ட இடத்துல ஜெயித்தாங்க. நம்ம நியாயமாக பேசணும். ஜெயலலிதாவை தூக்கி பேசணுங்க. கலைஞர் 2016 கூட்டணி கட்சிகளோட பலகீனத்தில் காங்கிரஸ், புதிய தமிழகம் இவங்க பலகீனத்தில் தான் தோத்தாரே தவிர, பட் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணதும் ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. கலைஞர் வந்து அசம்பிளியில் உதயசூரியனும் இதுவும் கண்டஸ்ட் பண்ண இடத்துல வந்து உதயசூரியன் ஜெயித்தாலும் கூட ஜெயலலிதாவுக்கு ரெட்டையில் தான் அதிக அளவு கலைஞருக்கு உதயசூரியனோட வெற்றி பெற்றது. ஆனால் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் அன்னைக்கு தமிழ்நாடு அரசியல். இந்த உண்மையை சொன்னால் சிலருக்கு கசக்குது, தீயில முடிச்ச மாதிரி அப்பாவான்னு சொல்கிறாங்க. உண்மை இதுதான். Stalin versus Annamalai, Stalin versus Edappadi Palaniswami, Stalin versus O Panneerselvam, Stalin versus Seeman, Stalin versus Anbumani, Stalin versus Dinakaran, இப்படி ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு பொலிட்டிக்ஸாக வந்து தெள்ள தெளிவாகவே இருக்குது. ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் யாரும் இல்லை. கடந்த இதுவரை உள்ள ட்ராக் ரெக்கார்டு படி தூரத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. சரி, எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்கக்கூடிய ரெட்டையில் ஸ்டாலின்ட்ட உதயசூரியன்ட்ட மோதி எத்தனை இடத்துல ஜெயித்தது? சுட்டு எரிச்சிட்டு போகல இந்த ரெட்டையிலையே, சருக தீயா வச்சு பொழிச்சு தள்ளிட்டு போகல ஸ்டாலின். கலைஞர் தோத்தாரு மக்கள் தலைவர் எம்ஜிஆர்கிட்ட, கலைஞர் புரட்சி தலைவி அம்மாட்ட தோத்தாரு. ஸ்டாலின் வந்து ரெட்டையிலேயே கிளியர் கட்டாக உண்டு இல்லைன்னுலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ நீங்கள் எப்படி உத்வேகம் வந்துட்டு அது வந்துட்டுன்னு சொல்ல முடியும்? 2024லையும் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த ஓட்டோட கண்டிப்பாக குறைச்சி தான் ஓட்டு எடுப்பீங்க. அதுதான் என்னோட பார்வை. அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் கூட்டணி பிரியாது. நீங்கள் என்னெல்லாம் சொன்னீங்க? காங்கிரஸ் வருது, நான் தானே சொன்னேன் வராது, காங்கிரஸுக்கே செல்வாக்கு இல்லை, காங்கிரஸே செல்வாக்கு இழந்துட்டு இருக்குது, அதுவே ஒரு கேட்லிஸ்ட் போல்ஸ் ஆட்டு திமுகவோட நின்னாதான் அதுக்கு மரியாதைன்னா. அடுத்தால திருமாவளவன் வாராருன்னு சொன்னீங்க. என்ன நான் என்ன சொன்னேன்? திருமாவளவன் வன்னியர் கட்சி அண்ணா திமுக சேர்ந்தா அது எலிதவள நட்பாகி 10 வருஷம் அரசியல் திருமாவளவனுக்கு போயிடும்னு. இப்போ நாம சொன்னதான் நடக்கு, இன்டாக்டாக தானே நிற்கிறாங்க. அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த்து தான் அரசியல் ஞானம். பிறகு வெற்றி பெறக்கூடிய அணியில் தான் எல்லாரும் நிற்பாங்க. அவங்க வெற்றி பெறக்கூடிய அணியில் நிற்கிறாங்க. அப்போ இந்த அணியை தோக்கடிக்கணும்னா 1 to 1 தான் இங்கே வழி. நான் இது வந்து நீங்கள் இந்தியா பொலிட்டிக்ஸை கேட்டீங்க, நான் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸை பேசிவிட்டேன்.
இப்போ புதுசாக கமலும் வந்து திமுகவில் சேர்ற மாதிரியான செய்திகள் வந்துட்டு,
கண்டிப்பாக கமல் திமுக அணியில் சேர்றாரு.
கமலுக்காக ஸ்டாலின் அவர்களுமே பேசுவதாக, கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துவதாக.
கண்டிப்பாக கமல் வாராரு, நமக்கு ப்ளஸ்ஸுங்கிறத கூட்டணி கட்சிகள்கிட்ட ஸ்டாலின் இண்டிகேட் பண்ணதாட்ட தான் தகவல்கள் சொல்லுது. அவர் அதை செய்கிறது காரணம், ஈரோடு கிழக்கில் கமல்ஹாசன் தன்னோட வாக்குகளை வந்து தன்னோட பிரச்சார பலத்தால் திமுக அணிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணார். எத்தனை சுமன் ஸ்ரீராமன்லாம் கடும் போட்டின்னார். கமல்ஹாசன் ஒரு ஆளாட்டு மதிக்காமல் சுமன் ஸ்ரீராமன் பேசினார். சவுக்கு சங்கர் களத்துக்கே போனார், கமல்ஹாசன் ஒரு ஆளாக மதிக்காமல் கடும் போட்டின்னார். கமல்ஹாசன் அவருக்கு ஓட்டை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு பிரச்சாரம் பெரிய பலமாக இருந்தது. செந்தில் பாலாஜி ஒர்க்கு, திமுக அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், நெஹ்ரு இவங்களோட ஒர்க்கு அதெல்லாம் ட்ரமண்டஸ். நான் இடைத்தேர்தலுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்கிறது என்னோட பேச்சிலேருந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கடும் போட்டின்னு சொன்னவங்கெல்லாம் முகத்தை எங்கே கொண்டு வச்சிருக்கிறீங்க? அப்போ கமல்ஹாசன் எல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணி ஃபுல்லாக வந்து அது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. ஈரோடு கிழக்கிலே கமல்ஹாசன் பிரச்சாரம் பண்ணி இந்த அணிக்குள்ளே வந்துட்டார். அடுத்தாப்புல கமல்ஹாசன் பிறந்த நாளுக்கு மா சுப்பிரமணியமும் இவர் சேகர் பாபுவும் வந்து வலது பக்கம் ஒருத்தரும் இடது பக்கம் ஒருத்தரும் உட்கார்ந்துருங்கன்னா கமல்ஹாசனை ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு வலிமைக்கு ஸ்டாலின் வேல்யூ பண்ணுறாரு. அந்த வேல்யூக்கு தகுதியானவர் தான் கமல்ஹாசன். தன்னோட அணியை பெருசுபடுத்துகிற வேலையை ஸ்டாலின் பார்க்குறாரு. அந்த இடம் தான் கலைஞருக்கு அரசியல் வேறு, ஸ்டாலினுக்கு அரசியல் வேறு. இதுதான் தமிழறி மணியனும் பல கருப்பையா போன்றவர்களும் கலைஞர் வேறு ஸ்டாலின் வேறுன்னு புரிஞ்சுக்கணும். நான் தான் புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டு அதில் கலைஞர் எம்ஜிஆர் போன பிறகு பெறாத வெற்றியை 2019 ஸ்டாலின் பெற்றுட்டார்னா கலைஞரோட இவர் அரசியல் சூழ்நிலை நல்லா தெரிஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம். அது பிரசாந்த் கிஷோர்கிட்ட புரிஞ்சாரா அல்லது சுனில் கனகோல்கிட்ட புரிஞ்சாரா, தானே அவரோட இன்ஃபர் பண்ணி முன்னோர்களின் தவறுலேருந்து புரிஞ்சாராங்கிறது வேறு விஷயம். அவருக்கு புரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருக்குங்கிறது 100க்கு 100 உண்மை. அடுத்தபடியாக நீங்கள் பாமக டீல் பண்ணுறது கலைஞர் பயந்து பயந்து டீல் பண்ணுவார். இவர் மரியாதை அப்புறம் அதில் எதிராக போயிட்டாருன்னா திட்டி திட்டி திட்டிட்டு இருப்பார். இவர் அப்படி இல்லை, மரியாதை கொடுக்குறாரு. ஆனால் லாபம் இல்லைங்கும்போது புறவு பார்த்துக்கலாம் டாக்டர் ஐயா, இப்போ வேண்டாம், புறவு பார்த்துக்கலாம், நம்ம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், அரசியல் நாளைக்கும் வரும், நான் உங்களை வந்து மதிக்கிறேன், உங்கள் ஆப்ஷனை நான் க்ளோஸ் பண்ணலை. இன்றைக்கி 2024 வேண்டாம், திருமாவளவன் எங்கள்கிட்ட இருக்கார், நாங்கள் வெற்றியாக போயிட்டுருக்குறோம், உங்களை வந்து பெரிய தலைவராட்டு மூத்த தலைவராக மதிக்கிறோம், உங்கள் ஆலோசனைகளை கொடுங்க. அப்போ கலைஞர் எப்படி ராமதாஸ் டீல் பண்ணார்? வச்சா குடுமி சரச்சா மொட்டைங்கிற மாதிரி அப்படியே அள்ளி கொட்டிடுவார், அல்லது ஒன்றுமே கொடுக்க மாட்டான் பாரு, ஒன்றுமே கொடுக்காம தோப்பார், அப்படி அள்ளி கொட்டி திமுக பலகீனப்படுத்துவார். அன்பழகனே சொல்லிட்டாராம 2099ஆம் ஆண்டு இவர் கொடுத்த 8+1 பார்த்து அள்ளி கொட்டிட்டார் ஐயா. அப்போ அன்பழகனுக்கு அந்த உணர்வு நியாயம் தானே. அது பிறகு நீங்கள் கூட்டணிக்கு வரலன்னா பண்டு இவரை வாழப்பாடியை வச்சு அரசியல் பண்ணும்போது வன்னியர் கோபம் கலைஞர் மேலே வரும். வன்னியர்கள் வந்து டாக்டரை அப்படின்னு நினைப்பாங்க. ஸ்டாலின் அதை அட்ராக்டாக கலைஞர் பண்ண தவறுலேருந்து பாடம் படித்து திருமாவளவன் வெற்றி வீரர், ஓகே ஃபைன், 4 பேர் சொல்லத்தான் செய்வான் எதிர்போட்டு எதிர்போட்டுன்னு. அவனோட சுய இச்சஸுக்கு வெற்றி வீரர் திருமாவளவனை நம்ம விட்டுட்டு போக முடியுமா? நமக்கு 80% இடத்துல திருமாவளவன் லாபம் தான். சேலம் தருமபுரிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, நம்ம கரெக்டாக பேசுவோங்க. சேலம் தருமபுரி பகுதியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, நான் மறுக்க வரல, ஏன்னா எனக்கு தெரியுது ரெண்டு கம்யூனிட்டிஸ் மத்தியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, களத்தில் வாக்கரசியலில் இருக்குங்கிறது உண்மை. நம்ம கண்ணை மூடிட்டு யாரையும் தூக்கி பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. பட் மீதி 80% இடத்துல திருமாவளவன் வெற்றி வீரர் தான். அவரும் அதை டைல்யூட் பண்ணதுக்கு பாலாஜின்னு ஒரு வன்னியருக்கு டிக்கெட் கொடுத்துருக்காரு. தம்பி ஆளூர் சா நவாஸுக்கு டிக்கெட் கொடுத்து அவனை எம்எல்ஏ ஆக்கி விட்டுருக்கிறாரு. அந்த மாதிரி அவரும் செய்துட்டு இருக்காரும்போது ஸ்டாலினும் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பொலிட்டிஷனாக திரும்ப போகிறான்னு சொல்லும்போது கலைஞர் தவறுலேருந்து பாடம் படித்து இதுலேயும் கரெக்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியா கூட்டணியை 1 to 1 தான் தோற்கடிக்க முடியும். அந்த 1 to 1க்கு வந்து காலி பண்ணது எடப்பாடி பழனிசாமி. அழகாக இந்த கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம், மோடி, அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ், தென் கமலஹாசன், பிரேமலதா விஜயகாந்த், கமலஹாசன், தென் டிடிவி தினகரன் இவ்வளோரும் சேர்த்துருக்கலாம். சீமானை நான் சேர்க்கல. ஏன்னா அவர் 1 4 7ன்னு போகிறவர், அவர் தனித்தன்மை வாய்ந்தவர். அது கூட பலருக்கு தெரியலை. அந்த ஆள் சீமானோட அரசியல் வளர்ச்சிங்கிறது வேற மாதிரி தன்மைங்கிறது கூட பலர் தெரியாமல் இவங்க சுய விருப்ப வெறுப்புக்கு அதை பேசிகிட்டு இருப்பாங்க. நான் கூட இந்த இடத்துல கூட இந்த அணியை தோக்கடிச்சு மோடிக்கு இங்கே சீட்டு வரணுங்கும் போது 1 to 1 சொல்லக்கூடிய நான் கூட சீமான் அங்கே நான் சேர்க்க விரும்பலை. ஏன்னா ஒருத்தர் யதார்த்தத்தில் ஒருத்தரை பார்க்கணும், அவருக்கு கோணத்திலிருந்து அவரை பார்க்கணும். சீமான்லாம் வெரி வெரி கிளவர் பொலிட்டிஷியன். வரும்போதே நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு வந்தவர். அப்போ அவரெல்லாம் just like that taken for granted நினச்சாங்கன்னா திருப்பி அவர் தாக்குற தாக்குதல் வந்து கடும் தாக்குதலுக்கு. அதனால தான் அரசியல் தலைவர்களே அவரை பற்றி விமர்சனம் வைக்காமல் இருக்காங்க. வச்சா உண்டு உண்டலன்னு திரும்ப பிச்சு எடுத்துருவாருங்கிறது தெரியும். ஏன்னா புது கட்சி, அரசியல் அதிகாரத்தில் இல்லாத கட்சி, அரசியல் அதிகாரத்தில் இருந்தவங்க இல்லாதவங்களை தாக்குனா அவங்க அடி திருப்பி தாக்குனாங்கன்னா தாக்கு பிடிக்க முடியாங்கிறத மற்ற அரசியல்வாதிகள் புரிஞ்சிட்டு இருக்கிறார். ஸோ அவர் வந்து தனிச்சு போகிறவங்கிறத நம்ம அவர் தனியாக வச்சே பார்த்துருவோம். இதில் 1 to 1 கொண்டு வந்தால் தான் முடியும். ஒன்றா நின்னே தோத்தவங்க பிரிஞ்சு போய் எப்படிங்க சாதிக்க முடியும்? ஒன்றா நின்று ஜெயித்தவங்க அதிகார பலத்தோட மீண்டும் கமலஹாசனையும் சேர்த்துட்டு களத்துக்குள்ளே நிற்கிறாங்க. சும்மா எடப்பாடிக்கு பின்னாடி நின்று 4 பேர் இந்தியா டுடே மணியெல்லாம் இதெல்லாம் புரிவாருன்னு நினைக்கிறேன். சும்மா ஸ்டாலின் மேல கோபத்தில் தப்பாக பேசுகிறதுனால ஸ்டாலினுக்கு எந்த நஷ்டமும் வராது. ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா ப்ரூடன்ட் ஸ்ட்ராட்டஜி வேணும். அந்த ப்ரூடன்ட் ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் ஒரு வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பேசுகிறவங்கெல்லாம் தப்பு தப்பாக தான் போகிறாங்க.